Raj Media நண்பர்களுக்கு வணக்கம். நம்மளோட Bigg Boss நிகழ்ச்சியோட இன்னைக்கான ரெண்டாவது promo ரிலீஸ் ஆயிருக்கு. இந்த ரெண்டாவது promo வை பொறுத்தளவுல தர்ஷிகா, சௌந்தர்யா இந்த ரெண்டு பேரும் பேசுறதான் காட்டுறாங்க. என்ன பேசுறாங்க அப்படின்னு பார்த்தோம்னா, இந்த காஜி விஷால பத்தி தான் பேசிட்டு இருக்காங்க. ஆமாங்க, இந்த விஷால மாதிரி ஒரு கேவலமான போட்டியாளரை நான் பார்த்ததே கிடையாது. அதுலயும் நேத்து ஜாக்லின் வெளியேறினதுக்கு அப்புறமா இந்த ஜால்ரா கூட்டங்கள் எல்லாருமே சேர்ந்து ஜாக்லினை இழிவுபடுத்தினதெல்லாம் ரொம்பவே தவறா இருந்துச்சு. அதுலயும் இந்த ஜெஃப்ரி எல்லாம் பண்ணது கேவலத்தின் உச்சகட்டம் அப்படின்னு சொல்லலாம். அவன்லாம் இவ்வளவு கேவலமா நடந்துக்கிறதுக்கு காரணமே இந்த சீசனோட ஹோஸ்ட் அப்படிங்கறது தான் என்னோட கருத்து. அவனை பொறுத்தளவுல டாஸ்க்ல ரவுடித்தனத்தை பண்ணா, பெண்கள் கிட்ட எப்படி நடந்துகிட்டான் அப்படிங்கிறது எல்லாமே நமக்கு தெரியும். இருந்தாலும் எந்த இடத்துலயும் ஜெஃப்ரிய விஜய் சேதுபதி கண்டிக்கவே இல்லை. ஏன் ராணுவோட கை ஒடிஞ்ச நேரத்துல கூட இவனுக்கு எல்லோ கார்டு கூட கொடுக்கல. இவரை பொறுத்தளவுல தன்னோட பையன் மாதிரி தான் ஜெஃப்ரிய பாத்துட்டு இருக்காரு. வேணும்னா உங்க வீட்லயே வச்சுக்கோங்க சார் அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. அது மட்டும் இல்லைங்க, இந்த ஜெஃப்ரி கூட சேர்ந்து எல்லாருமே அதே வேலையை பண்றான். அர்ணவ் சொல்லியிருப்பாரு, இங்க Bigg Boss வீட்டுக்குள்ள ஒரு ஜால்ரா கூட்டம் இருக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருப்பாரு. நானுமே முதல்ல இருந்தே சொல்லிட்டு இருக்கேங்க. அதாவது விஷாலோட ஜால்ரா கூட்டம் தான் அது. விஷாலா இருக்கட்டும், ஜெஃப்ரியா இருக்கட்டும், சத்யாவா இருக்கட்டும், ரஞ்சிதா இருக்கட்டும், இந்த நாலு பேருமே நேத்து ரொம்பவே கேவலமா நடந்துகிட்டாங்க. இவங்க கூட்டத்துல ஒரு நாடகக்காரி அன்ஷிதாவும் இருக்கா. இந்த அஞ்சு பேரும் சேர்ந்து நேத்து பண்ண விஷயங்கள் படு கேவலமா இருந்துச்சு. அது மட்டும் இல்லாம அன்ஷிதாவா இருக்கட்டும், விஷாலா இருக்கட்டும், நாங்க காதல் கண்டென்ட் கொடுக்கோம் அப்படிங்கிற மாதிரி ஒரு கர்மத்தை பண்ணிக்கிட்டு இருக்காங்கல்ல, பார்க்கும் போதே இரிட்டேட் ஆகுது. அதாவது இவங்க ரெண்டு பேரும் மட்டும் காதல் பண்ணா நமக்கு தப்பா தெரியாதுங்க. இந்த Bigg Boss வீட்டுக்குள்ள விஷால காதல் பண்ண தர்ஷிகாவும் இருந்துகிட்டு இருக்கா, அதே மாதிரி அர்ணவோட எக்ஸான அன்ஷிதாவும் இருந்துகிட்டு இருக்கா. இப்படி ரெண்டு பேரோட எக்ஸுக்கு முன்னாடி இவங்க ரொம்பவே நல்லவங்க மாதிரியும் உண்மையா காதல் பண்ற மாதிரியும் கண்டென்ட்லாம் கொடுக்கும்போது காரி துப்பனும் போலதான் இருக்குது. அதுலயும் அன்ஷிதா மாதிரி ஒரு வன்மம் பிடிச்ச பொண்ணை பார்க்கவே முடியாது. மனசுக்குள்ள இருக்கிறது எல்லாமே முழுக்க முழுக்க குப்பை, அசிங்கம், கேவலம் தான். ஆனா வெளியே நல்லவ மாதிரி காட்டிக்கிறது படு மோசமா இருக்குது. அது மட்டும் இல்ல, நேத்து இந்த ஜால்ரா கூட்டத்துக்கெல்லாம் அள்ளி கொடுத்துக்கிட்டு இருந்தா. அள்ளி கொடுமா தப்பு இல்ல, ஆனா நீ ரொம்பவே ஃபேக்கா இருக்கிறியே, நீ பண்றது எல்லாமே போலியா தான் இருக்குது, எதுலயுமே உண்மைத்தன்மையே தெரியல. இந்த வீட்டுக்குள்ள விஷால், அன்ஷிதா இவங்க ரெண்டு பேர் பண்ற அக்கப்போர் என்னால தாங்க முடியல அப்படிங்கிற மாதிரி தான் தர்ஷிகா வந்து சௌந்தர்யா கிட்ட புலம்பிக்கிட்டு இருக்காங்க. என்ன சொல்றாங்க அப்படின்னு பார்த்தோம்னா, எல்லாரும் இந்த Bigg Boss வீட்டுல ஜாலியா தான் இருந்துகிட்டு இருக்காங்க, ஆனா என்னால அப்படி இருக்கவே முடியல. நமக்கு ஒரு ஆளை பிடிக்கலன்னா பிடிக்கல அப்படிங்கறத டைரக்டாவே சொல்லிருவோம். ஆனா விஷால் என்கிட்ட அப்படி எந்த வார்த்தையுமே சொல்லல. அதனாலதான் நான் அவங்ககிட்ட பேசி பழகிட்டு இருந்தேன். எனக்கு அவனை பிடிச்சிருந்துச்சு, அவனுமே என்ன பிடிக்கல அப்படிங்கிற மாதிரி எந்த இடத்துலயுமே சொல்லல. அவன் என்கிட்ட நடந்துகிட்ட விதங்கள் வந்து என்னையும் அவனுக்கு பிடிக்கும் அப்படிங்கிற மாதிரி தான் நடந்துகிட்டான். அவனோட ரியாக்ஷன்லாம் அப்படிதான் இருந்துச்சு. ஆனா இப்போ அவன் எனக்கு ஸ்கோப் கொடுக்கல, நார்மலா தான் பேசி பழகுனேன் அப்படிங்கிற மாதிரி சொல்றான். அப்பெல்லாம் அவன் நடந்துக்கவே இல்ல. இந்த வீட்லயே நீ தான் ஸ்பெஷல் அப்படிங்கிற மாதிரி தான் என்கிட்ட சொல்லிக்கிட்டு இருந்தான். அப்படி சொல்லும் போது எனக்கு எப்படி ஃபீல் ஆகும்? என்ன பொறுத்தளவுல உண்மையாவே எனக்கு விஷால பிடிக்கும். இந்த இடத்துல அன்ஷிதாவும் விஷாலும் பழகுறதெல்லாம் பார்க்கும்போது எனக்கு இரிட்டேட் ஆகுது அப்படிங்கிற மாதிரி இந்த இடத்துல தர்ஷியா உட்கார்ந்து புலம்பிக்கிட்டு இருக்காங்க. அந்த இடத்துல சௌந்தர்யா வந்து அவன் எப்பவுமே சேஃபா தானே பதில் சொல்லுவான், நேரடியா சொல்ல மாட்டான்ல, அப்படிதான் உன்கிட்ட இருந்திருப்பான் அப்படிங்கிற மாதிரி சௌந்தர்யா சொல்றாங்க.
அந்த இடத்துல தர்ஷியா வந்து விஷால் என்கிட்ட ஃப்ரெண்ட்ஷிப்பாலாம் பழகவே இல்லை, அதுக்கும் மேலதான் வேற மாதிரி தான் பழகுனா அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. தர்ஷியா சொல்றதுல எந்த ஒரு மாற்று கருத்துமே இல்லைங்க. ஒரு பொண்ணு உன்னை காதல் பண்றேன், உன் மேல எனக்கு ஃபீலிங்ஸ் இருக்குது அப்படின்னு சொல்லும் போது ஃபீலிங்ஸ் இருக்கிறதெல்லாம் தப்பு இல்ல, எனக்குமே உன்னை பிடிக்கும் அப்படின்னு ஒரு ஆண் சொல்றான் அப்படின்னா அந்த ஆணுக்கும் நம்மளை பிடிச்சிருக்குது அப்படிங்கிற மாதிரி தான் எந்த பெண்ணா இருந்தாலும் எடுத்துப்பா. அந்த வகையில தர்ஷியாவுக்கு விஷால் வந்து ஸ்கோப் கொடுத்தது உண்மைதான், அதுல எந்த மாற்று கருத்துமே கிடையாது. அதே நேரத்துல நான் அப்படி பேசவே இல்லை, அப்படி பழகவே இல்லை அப்படிங்கிற மாதிரி விஷால் மாத்தி பேசுறதை ஏத்துக்கவே முடியாது. அவனை பொறுத்தளவுல தொடர்ந்து போய் தாங்க சொல்லிக்கிட்டு இருக்கான். அதே மாதிரி தான் அன்ஷிதாவும். அன்ஷிதா பொறுத்தளவு நான் அர்ணவை காதல் பண்ணல அப்படிங்கிற மாதிரி சொல்றா. அதே நேரத்துல விஷால் காதல போய் என்னோட எக்ஸ் வந்து அர்ணவ் தான் அப்படிங்கறத விஷால்கிட்ட சொல்லியிருக்கா. அதை விஷால் வந்து பவித்ரா, சௌந்தர்யா, ஜாக்லின் இவங்க முன்னாடி சொல்லியிருந்தாரு. அப்படி இருக்கும்போது ரெண்டு புழுகுனி மூட்டையும் ஒன்னா சேர்ந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். என்னதான் இருந்தாலும் இந்த Bigg Boss வீட்டுக்குள்ள இந்த ரெண்டு பேரும் இப்படி பண்றதை பார்க்கும்போது நமக்கு இரிட்டேட் தான் ஆகுது. என்னம்மா பக்கத்திலேயே வச்சுக்கிட்டு இப்படி பண்றீங்களே அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. ஆமா தானங்க, ரொம்ப கேவலமா பண்ணிட்டு இருக்கானுங்க. அதையும் கட்கட்டா வச்சு இந்த மாமா டிவி காட்டிக்கிட்டு இருக்கானுங்க. என்னப்பா சௌந்தர்யா விஷ்ணு ஜோடியை சேர்த்து வச்சீங்க, அருண் அர்ச்சனா ஜோடியை சேர்த்து வச்சீங்க, இப்போ அன்ஷிதா விஷால் இந்த ரெண்டு பேரும் ஜோடியும் சேர்த்து வைங்கப்பா, அவங்களையும் ப்ரப்போஸ் பண்ண வச்சு ஒரு லவ் கண்டென்ட் கொடுத்து இந்த சீசனை முடிக்க போறீங்களா அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. என்னதான் இருந்தாலும் இந்த காதல் ஜோடியை பார்க்கும்போது எனக்கு காதல் ஜோடி மாதிரிலாம் தெரியல, காஜி பிடிச்சு சுத்துற மாதிரி தான் எனக்கு ஃபீல் ஆகுது. நீங்க எப்படி நினைக்கிறீங்க அப்படிங்கிற உங்களோட கருத்துக்களை மறக்காம கமெண்ட்ல மென்ஷன் பண்ணுங்க. எப்பா என்னதான் இருந்தாலும் இந்த வீடியோ பாக்குற பெண்கள் விஷால் மாதிரி ஒரு ஆளை நம்பி ஏமாந்துடாதீங்க அப்படிங்கிறது என்னோட கருத்து. உங்களோட கருத்துக்களை கமெண்ட்ல மென்ஷன் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you friends.